வாழ்க்கையே ஒரு போர்க்களம், வாழ்ந்து தான் காட்டணும். அதுக்காக வந்து 24 மணி நேரமும் ஒருத்தன் போர் புரிஞ்சுக்கிட்டே இருந்தான்னா அவனுடைய எல்லாமே வீக்காக போயிடும். நான் என்ன சொல்கிறேன்னா, என் மூளையை சொன்னேன். ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு நேரம் சண்டை போடணும், ஒரு நேரம் விடணும். நேற்று காலையில் நாங்கள் போனது, மீன் வாங்கி கொடுத்தது, இறால் வாங்கி கொடுத்தது. இங்கே பாருங்க நான் என்ன பேசுகிறேன்னு சொல்லி இப்போ என்ன சொல்லிட்டு போனா தெரியுமா? நீ என்ன வேணாலும் பேசிக்க, நான் வந்து எதுவுமே கண்டுக்கிற மாட்டேன், உன் வீடியோ நீ பேசிட்டு போயிட்டு இவ்வளோ நேரம் பாத்திரத்தை போட்டு டம்மு டம்முன்னு உருட்டிக்கிட்டு இருந்தான். இப்போ நான் பேச ஆரம்பித்த உடனே பாத்திரம் கழுவுறதை நிப்பாட்டிட்டு நான் என்ன பேசுகிறேன், ஊடால வந்து என்ன இடைஞ்சல் கொடுக்கலாங்கிறதுக்காக அமைதியாக இருக்கா. தெரியுதா? ஏதாவது சவுண்டு கேட்குதா பார்த்தீங்களா? ஏன்னா நான் ஏதாவது பேசுறதுல வார்த்தைகளை முன்ன பின்ன பேசிடுவேனா. காலையிலே இந்த அம்மா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு தான் என்னை இப்போ உட்கார வச்சிருக்காங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னா, இனிமேல் இவளை பற்றி அவதூறு பரப்பக்கூடாதான், எதுவுமே மீடியாவுக்குள்ளே பேசக்கூடாதான். என்னை ரெண்டு பேரும் சேர்ந்து புருஷன் பொண்டாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என் பேரை கெடுக்கிறீங்க. இனிமேல் உங்கள் வாயிலிருந்து என்னை ஏதாவது தப்பு தப்பாக பேசுனீங்கன்னா அடுத்த வீடியோ போட்டு உங்களை நார கேள்வி கேட்பேன், கிழிச்சு தொங்க விடுவேன் அப்படின்டா. நானும் அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் கிடையாது. நீ பேசுறத நீ பேசு, என்னால் என் நியாயத்தை நான் சொல்லத்தான் வேணும். அதுக்காக உனக்கு அடங்கி போகிற ஆள் நான் கிடையாது. ஒரு அளவு தான். நான் சம்பாரிச்சு கொடுக்குறேன், நான் பேசுவேன். என் காசை யாருக்கு செலவு பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். அதைத்தான் இப்போ நான் சொல்ல வர்றேன். நேற்று காலையில் போய் மீன் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். கொஞ்சம் அவனுக்கு, சின்னவனுக்கு வந்து பேரனுக்கு வந்து இறால் பிடிக்கும். அதனால் அவனுக்கு ஒரு அரை கிலோ இறால் வாங்கிட்டு, கொஞ்சம் வெலை மீன், கொஞ்சோன்னு அது இன்னொரு மீன், ஏதோ ஒரு மீன், 2-3 மீன் வாங்கினேன். நான் வாங்கினா ஒரே மீன் வாங்க மாட்டேன். இங்கே வாங்கினாலும் அப்படி தான் வாங்குறேன். இவன் மாத்திரம் நேற்று நாட்டுக்கோழி எடுத்து நான் வரமாட்டேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இவளும் இவ பிள்ளையும் சாப்பிடுவாங்களாம். நான் வர்றதுக்கு முன்னாலேயே சோறை போட்டு வச்சு திம்பாளாம். ஆனால் நான் மாத்திரம் அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சோறும் சாப்பிடாம குலப்பட்டினியோடு அங்கேருந்து வரணுமா? கேட்டால் உன் பொண்டாட்டி வந்து நீ தானே சொன்ன மசாலாவை பூரா அப்படி அப்படியே பச்சை பச்சையாக அள்ளி அள்ளி போடுவ, எதையும் வதக்க மாட்டா. நான் சொன்னேன் வாஸ்தவம் தான். அது எப்போ சொன்னேன்? அவன் மேலே உள்ள ஆத்திரத்துலையும் கோபத்துலையும் சொன்னேன். அது ஒரு டயம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்ன பக்குவப்படி எப்பா குழம்புனா இப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கூட ஐர மீன் வாங்கிட்டு போன அன்னைக்கு நான் தான் அலசி, நான் தான் மசாலாவை பூரா வதக்கி செஞ்சு கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ அவங்க அந்த மெத்தடில் தான் குழம்பே வைக்கிறாங்களாம். என் வீட்டில் வந்து இப்போ வந்து முந்தி மாதிரி எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி அப்படியே தாங்க கொட்டினேன். அது தப்பு தான், ஆனால் அதை திருத்திக்கிட்டேன். இனிமேல் நீங்கள் சொன்ன மாதிரிங்க வந்து மெத்தடு படி நான் எல்லா குழம்பும் வைக்கிறேன்னு சொல்லி நேற்று சுமி வச்சிருப்பாங்க போல். எனக்கு ஃபோன் வேற பண்ணுறாங்க சாயங்காலம் லைவ் முடிஞ்ச உடனே, வேணும்னா ஒரு எட்டு வந்துட்டு போங்க, குழம்பு தேனா இருக்குங்க, சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிட்டாங்க. நான் தான் வேணாப்பா, இல்லைப்பா நான் கொஞ்சம் அங்கே போகிறேன், ஏன்னா வந்து காலையிலே வந்துட்டேன், திருப்பி வந்தேன் அப்படின்னு சொன்னால் இவ என்னை சும்மா விட மாட்டா, அதனால வரலப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து நைட்டு நான் என்ன லைவ்ல சொன்னேன், மீன் குழம்பு வாங்கி கொடுத்தேன், மீன் வாங்கி கொடுத்தேன், குழம்பு வச்சாங்கன்னு தான் சொன்னேன். இவகிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னேன், எப்பா இந்த மாதிரி சுமி கூப்பிட்டுச்சு, நானும் போகலான்னு ஒரு ஆசை, நாட்டுக்கோழி குழம்பு நீங்கள் உங்களுக்கே சரியாக போச்சு, நைட் நேரம் வெறும் சட்டி தான் கிடக்கு, அதில் கறியும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் வேணா போய் அங்கே போய் நைட்டு சாப்பிட்டு வந்துடவா, இல்லைன்னா கொஞ்சோண்டு வாங்கிட்டு வேணா வர்றேன், உனக்கும் வேணா தரவாண்டதுக்கு அவ வச்ச குழம்ப நீ வேணா தின்னு, நாய் திங்குமா அந்த குழம்ப? அதை திங்கிறன்னு எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ நான் என்ன நாயா? இல்லை நீ ஆக்கி போடுறத வந்து தினம் திங்கிறேனே, அப்போ நான் வந்து எலும்பு திங்கிறேன் நாயா, இல்லை சோத்துக்கு செத்தவனா? என்னைய பார்த்து இந்த கேள்வியை கேட்கலாமா? நேற்று நைட்டு சரியான சண்டை. ஏன்னா குழந்தை பிள்ளை இருக்கானே அப்படிங்கிற ஒரு பயம் கூட இல்லை. முந்திலாம் வந்து இந்த கோகுல திலீப்பா வந்தாங்கன்னா சண்டை போடுறத நிப்பாட்டிடுவான், ஒரு வார்த்தை பேச மாட்டா, அவங்க போனதுக்கப்புறம் பேசிக்கிடுவோம் அப்படின்பா. இல்லைன்னா எங்கேயாவது வெளியில போய் கூட சண்டை போடுவான். ஆனால் இப்போலாம் தைரியமாக அவன் இருக்கான்னு கூட பார்க்கறது இல்லை. அவன் முன்னால் வச்சுக்கிட்டே என்னை வந்து நாயே பேயே அவனே இவனேன்னு சொல்லி திட்டுனா, அவன் சின்னவன் ஒருத்தன் தான் என் மேலே பாசமாக இருக்கேன், அத்தா அத்தான்னு சொல்லி. நீ திட்டுறதை பார்த்து அவன் நாளைக்கு என்ன நினைப்பேன்? சரி நம்ம அம்மாவே இப்படி திட்டுது, அப்போ நம்ம இவருக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மரியாதை குறைவாக நினைப்பானா நினைக்க மாட்டானா? இதே மாதிரி தான் இப்போ திலீப்பாவை நீ ஏற்கனவே பேசி பேசி கெடுத்து வச்சிருக்க. அவன் பாலவிநாயகம் போய் பேசி பேசி அவனை மண்டையை கழுவி இப்போ அவன் என்கிட்ட ஒழுங்காவே பேசுறதில்ல. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பாலவிநாயகம். அவன் சிக்கா உனக்கு அப்பனே கிடையாது, இந்த மாதிரி வந்து உங்கள் அப்பா என்னை ஏமாத்திட்டு அம்மாவை அபகரிச்சுட்டு போய் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறான் சிக்கா, அவனை நீ தான் வந்து பழி வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை வந்து அங்கே வந்து இதோட வளர்த்துக்கிட்டு இருக்கான். என் மேலே வந்து ஒரு எதிரி மாதிரியே என்னைய சொல்லி வளர்த்து வளர்த்து வச்சிருக்கான். அதனாலேயே அவனுக்கு என் மேலே பாசம் இல்லை. சரி அவன் தான் அப்படி போயிட்டான், சரி இவனாவது நம்ம மேலே பாசமாக இருக்கானே அத்தா அத்தான்னு சொன்னா, இவன் முன்னாலே வச்சுக்கிட்டு என்னை தேவையில்லாமல் கேவலம் கேவலமாக திட்டுறது. இப்போ கூட காலையில் ஒரு ஃபேஸ்புக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக உட்காந்து வீடியோ எடுக்கிறோம். அவன் இங்கே தான் உட்காந்துருக்கான். அவன் முன்னால் வச்சுக்கிட்டு என்னையவும் சுமியவும் கேவலப்படுத்தினான். நான் திருப்பி வந்து இவளை பதிலுக்கு திட்டினேன். அதை பார்த்துட்டு அவன் உள்ளே கிளம்பி போயிட்டான். எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்போ யாரு பிள்ளைய மனசுல பிஞ்சு மனசுல நஞ்ச விதைக்கிறது யாரு? நீ தான். தேவையில்லாம எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு கன்னத்துல பலார்னு ஒரு அறை வச்சுவிட்டேன். எதுக்கு குழந்தைய வச்சுக்கிட்டு எதுக்கு தேவையில்லாம இந்த பேச்சு பேசுற, இது நல்ல பழக்கமா அப்படின்ற உடனே அப்படியே கையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டா அரை மணி நேரமா.
நீ அரைஞ்ச இல்ல, நீ அரைஞ்ச
ஒரு அடிக்கு இவ தாங்குறாளா? இப்ப நீ அடி வாங்கல, நீ வாங்கலப்ப, சரி நீ வாங்கலப்பா போதுமா, நான் உன்னை அடிக்கவும் இல்லை, நீ அடி வாங்கவும் இல்லை, போ விடு.
யார்? நீ அடிச்ச. என்னமோ அடிச்ச மாதிரியே பாவடா கட்டி என்ன திருப்பி நான் கொடுத்தா நீ தாங்க மாட்டா.
நான் அடிக்கவே இல்லைன்ட்டேன்ல, நான் அடிக்கவே இல்லை, நான் உன்கிட்ட ஆர்குமெண்ட்டுக்கு வரல, நீ என்கிட்ட அடி வாங்கலை விடு, அவ்வளோதானே.
பாத்துருக்க.
ஏன் இப்ப என்ன என்கிட்ட ஒரு அடி வாங்கிட்டேன்னு சொன்னா உனக்கு என்ன முத்து உருந்து போயிருமா?
என்ன எனக்கு நீ அடிச்சு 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 எனக்கு கீழே போட்டு கையில அப்படி இப்படி
இல்லை உன்னை யாரு ஏய் சீனை போடணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது.
சரி,
அடி வாங்கினில காலையில் அவனை வச்சுக்கிட்டு எய்த்தாப்புல உட்கார,
நீ அடிச்சது இன்னைக்கு உண்டாதான் உனக்கு நான் சோறு ஆக்கியே தர மாட்டேன். பாக்குறியா நீ இன்னைக்கு பசியா? நீ அடிச்ச, உண்மையை சொல்லி நீ அடிச்ச.
நான் அடிக்கவே இல்லைன்ட்டேன்ல, எதுக்கு? நான் உன்னை என்ன சொன்னேன்? வாங்கிட்டு அதோட சத்தம் இல்லாமல் பேசாம போ, வெளியே காட்டாத,
யாரு? நான் வாங்கிட்டேனா? நான் வாங்கிட்டேனா? நல்லா பாத்திரம் விளக்குற கைதான். திருப்பி நான் அங்க வச்சேன்னு வச்சுக்க பதுக்கு போயிடும் கையை அஞ்சும். வாயை திறந்தாலே
நான் வேடிக்கை பார்ப்பேன்னு நினைக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்னது?
ஒரு அடியோட விட்டேன்னு சொல்லி சந்தோஷப்படு.
யார் ஒரு அடியா?
தேவையில்லாமல் எங்கள் கிட்ட இந்த வேலை இந்த வைக்காத, தயவுசெய்து போயிரு.
நான் வேணா திருப்பி ரெண்டு அடி வைக்கவா? எப்படி குடிச்சிட்டு உட்காந்துருக்க?
வாங்கினா வாங்கினேன்னு ஒத்துக்கிட்டு போயிரு.
இல்ல குடிச்சிட்டு உட்காந்துருக்க. என்ன அப்படியே திருப்பி கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்க.
ஓ பேசாம ஒத்துக்கிட்டு போனானா உனக்கு நல்லது.
யார் இங்கே என்னை பாரு, இப்ப சொல்லு. அடிச்சியா? அடிச்சியா?
இன்னொரு கணமும் பதுத்துற போது போங்கிட்டு.
யாருக்கு? அப்படியே நான் வச்சேன்னு வச்சுக்க, அப்படியே ஒரு சைடு வீங்கி போயிடும். காப்பு காசு அடிக்கிற முகாய பாரு, முகாய.
அதாவதுடா, நான் ஒரு ஆம்பளை வீரங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா,
ஆனா ஏய் இந்த நக்கெல்லாம் வேணாங்கிற எங்க பாரு, மரியாதை கெட்டு போயிடும். நான் எனக்கு ஆத்திரம் வந்தா கோவம் வந்தா நான் அடிக்கத்தான் செய்வேன். இது வந்து இயற்கை. என்னது? ஆமா,
அது எத்தனை கிலோ எங்க கிடைக்கும்னு கேட்டேன் உனக்கு.
அதான் உன் கூட வந்ததுக்கு அப்புறம் தான் அதை இழந்து போய் திரிஞ்சேன்.
நீ அதுக்கு முன்னாடி
சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறத இப்ப காட்டினேன்ல, இப்ப தானடி வாங்கினேன்.
என்ன மதுரையில அப்படியே பேர் போக பாருங்க,
ஏண்டி வாங்கிட்டு இல்லைன்னு இப்படி பச்சை முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற பத்தியா? இதுதான்
அப்படியே வீடியோ பார்க்க மாட்டேன். என்ன பண்ணுவேன் தெரியும்ல? பொய் பொய்யா வாயை சொன்ன கார கட்டாச்சு.
எதுக்கு போய் பேசணும், எனக்குன்னு அவசியமா? இப்ப லைவ்ல எங்க வீடியோ முன்னாலே வச்சு உன்னை அரைஞ்சு போடுவேன்.
நான் இப்ப யாரு
இவ வாங்கின வரைக்கும் பத்தாதா? தள்ளு, தேவையில்லாம வம்புழுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்ன என்னது? யார் யார் அடிச்சா?
இங்க பாரு, நீ என்ன அப்படி அதை எப்படி நீ என்னமோ அடியை வாங்காத மாதிரி எதுக்குடி பேசுற?
யார் யார் அடிச்சா? யாரு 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 யார் யார் அடிச்சா?
வேணாம், இங்க பாரு, வேணாம்.
யாரா யார் அடிச்சா?
இந்த லைவ்ல வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், போ பேசாம, போ பேசாம, இங்கிட்டு போ.
என்ன போ பேசாம அடிச்சா? அந்த அடிச்ச கண்ணை படுத்து போச்சா எனக்கு? அப்படியே சேவிங் பண்ண கண்ணை அப்படியே தெரிஞ்சிடும்.
அப்புறமா 6 மணிக்கு வீடியோ வரும்போது பார்ப்போம் உன் கண்ணத்தை.
எது இந்த இப்பவே காட்டுறேன் பாருங்க, பாருங்க, என் கண்ணை பழுத்து போயிருக்குதான் சரியா?
இப்போ 8 நிமிஷம் வீடியோ போடுவீல, என்னத்தை காட்டின? ஆ இந்த பக்கம் பாரு, கை ரேகை பதிஞ்சிருக்கு தெரியுதா?
இந்த இங்க கைரேகையா பதிஞ்சிருக்கா?
நாலு ரேகை செவந்து போய் கிடக்கு. போ, கருப்பு, அதனால உனக்கு தெரியல.
பதிஞ்சிருக்கா?
போ, உன் கண்ணம் கருப்பு, அதனால தெரியல.
யார் கருப்பு? என் கண்ணை கருப்பு.
வாங்கினேன்னா வாங்கிட்டேன்னு போ, அவ்வளோதான். இதில் ஒன்றும் ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒன்றும் உனக்கு அவார்டு தர போறது இல்லை.
பப்பு மேல சத்தியம் பண்ணி நீ வாங்க சொல்லு.
இந்த சத்தியம் பண்ற வேலையே வேணாம், அதோட போ.
அப்படியா? அப்படியா ராசா?
ஆமா, பழுக்க கொடுத்தேன்டா ஒன்று குடு.
சரி. ஆமாடா, படுக்க அப்படி கொடுத்தாரு, இப்படி வச்சு அப்படி கொடுத்தாரு.
தயவு செய்து பேசாம போயிரு, விடு. நான் என்ன சொல்றேன், குழந்தை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இதை பண்ணாத, இதை நடந்தா நான் மிருகமா மாறுவேங்கிறது உனக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட வந்து வம்புழுத்தேன்னா இப்படி தான் உனக்கு அடி விழுவும்.
காமெடியா காமெடியா?
நீ சோறு ஆக்கினாலும் ஆக்காட்டினாலும் எனக்கு தேவை கிடையாது. எனக்கு இந்த 3 வேளை சோறை போடுறதுக்கு சுமி ரெடியா இருக்காங்க.
இந்த வாய் இப்படியே இருக்கணும், இந்த வாய் இப்படியே இருக்கணும் சரியா?
இருந்துட்டு போகுது. இப்ப என்ன
இதுக்கப்புறம் வந்து அது நீ சொல்லிட்டா நான் வந்துட்டேன்னா பாத்து.
எங்க வந்துட்டேன்னா உன்னை நான் என்ன வேற எதுக்குமா கூப்பிட போறேன்? சோறாக்குனா ஆக்கு, ஆக்கலைன்னா யாருக்கு இந்த பாதகம்? உன் பிள்ளை தான் பட்டினியில் கிடக்க போது, நீ வந்து குண்டி வித்தனா குதிரை புல்லு திங்கிங்கிற கதையை நீங்களா சோறாக்கி திங்க போறீங்க. எனக்கு சோறாக்கி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி நீ அகம்பாவத்தில் ஆடாத. ஆள் இருக்கு, என் குடும்பம் எனக்கு சோறாக்கி போட ரெடியாக தான் இருக்கு. என்னமோ கூழோ கஞ்சியோ நான் எதையாவது வச்சு நான் குடிச்சிட்டு போறேன்.
குடி, நல்லா குடி. அப்புறம் இருக்காங்க பாரு.
இல்லை, நீ ஆக்கி போட்டு தான் என் உடம்பு வளர்த்தா மாதிரி பேசுற பாரு. இத்தனை வயசு வரைக்கும் எனக்கு எங்க அம்மா ஆக்கி போட்டது, அதுக்கப்புறம் என் மனைவி ஆக்கி போட்டது, அதை வச்சு நான் சாப்பிட்டேன். இப்போ நீ இடையில வந்தவ, நீ ஆக்கி போட்ட சோத்துக்காகவும் இந்த சுகத்துக்காகவும் கறிக்கேன்னு சொல்லி இந்த பம்மாத்து வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
இந்த வாய் பேசுனதுக்கு தான் உன்னை இப்ப வரைக்கும் என்னங்கிறது உனக்கு தெரியாம இருக்கு. நீ பேசு, நீ பேசு.
என்னங்கிறது என்ன அதையும் சொல்லிடுறேன். எப்பா இவ 15 நாளைக்கு என்கிட்ட வரமாட்டாளாம், எதுவுமே நடக்காதான், இனிமே பாத்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சவால் விடுற. நானும் சொல்லிட்டேன், யார் வர்றா யார் வராம இருக்கா எனக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு போயிட்டே இருப்பேன். நீ வந்தாலும் சரி வரலனாலும் சரி எனக்கு அவசியம் கிடையாது. ரைட்டா? எனக்கு தேவை சோறு, அவ்வளவுதான். 3 வேளை சோறு, அது எங்க கிடைச்சாலும் நான் அங்க போய் இருந்துக்கிருவேன். ஏய், இடுப்பு சுளுக்குக்கு போய் மருந்து வாங்கி கொடுத்த எனக்கு அதை தடவி விட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சரியா? நான் நினைச்சா தடவி விட்டுட்டு அழகா அங்கேயே இருந்து நீவி விட்டுட்டு வருவேன். சரியா? தேவையில்லாம என்னை வம்புழுக்காத. சும்மா இருக்கணும்னா சுரண்டி விடுறதே நீதான். இந்த பேச்சு தானே வேணாங்கிறேன். அப்போ உன்னை வச்சு அவ கிளிப்பா இல்ல, அவதான்.
ஆமா, அப்படியே யோக்கிய பத்தினி அவ பேசுறான்னு சொல்லிட்டு என்ன?
அப்புறம் இந்த பல பேர் ஏய் வேணா, பல பேர் இந்த நீவி விட்டது இந்த பேச்செல்லாம் நீ பேசாத.
சரி, பல பேர் நினைச்சு பார்த்தது
இங்க பாரு, வேணா, தேவையில்லாம என்னை வம்புழுக்காத. நான் மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன். பிரச்சனை உனக்கும் எனக்குன்னா நீ என்னைய பேசணும், நான் உன்னைய பேசணும். தேவையில்லாம குடும்பத்தை இழுத்துட்டு வந்த.
அப்ப என்ன மயத்துக்கு சோறு திங்கிறதுக்கு வேணும், சோறாக்கி போட ஆள் இருக்குது. என்ன மயத்துக்கு அங்க போய் நக்கிட்டு எனக்கிட்ட பேசு.
எனக்கு உரிமைப்பட்டவங்க சோறாக்கி போடுறேங்கிறாங்க, உனக்கு என்ன?
உரிமைப்பட்டவங்க காலை நேரம் சோறு
நேற்று கூட அதை பத்தி தான் அரை மணி நேரம் பேசிட்டு வந்தோம்.
நல்லா
ஏங்க அவ சோத்துக்காக நீங்க அங்க இருக்காதீங்க, ரொம்ப பேசுனான்னா பைக்கெட்டை தூக்கிட்டு வந்துருங்க, நான் ஆக்கி போடுறேன் உங்களுக்கு 3 வேளை சோறு, ராசா மாதிரி உங்க கால் மேல கால் போட்டு உட்காந்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்லி விட்டுருக்காங்க. நீ ரொம்ப பண்ணாத, சரியா?
ரொம்ப கஷ்டப்படுறேன்.
போயிட்டேன்னா அவ்வளவுதான், உன் பாடு சிஞ்சான் தட்டுற மாதிரி ஆகி போயிடும்.
ஏன் அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுற? போனதுக்கு பின்னாடி என்ன ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட சொல்லு. நான் போடுறா பாத்தீங்க
போனதுக்கு அப்புறம் உன் வாழ்க்கை தாண்டி நாரி போய் கிடக்கும், நாசமா போனவளே.
என் வாழ்க்கை நாடி போட்டு நீ
அப்புறம் அப்புறம் உன் பொழப்பு தான் அவ சிரியா சிரிக்கும்.
எங்க நீ போயிட்டு வர்றப்ப திருப்பா திருப்பி
இங்கதான் பாரு, சிக்கா வந்துருச்சுக்கா, என்னால் இருக்க முடியல, என்னால் ஒத்தையில 2 நாளாக கோகுல் இங்கே இருந்தேன், திலீப்பா இருந்தேன், எனக்கு சரியா போச்சு, எனக்கு வந்து பொழுது போன தெரியல, இப்போ ஆளே இல்லை, நான் ஒத்தையில இருந்தா பப்பையும் சேர்த்தான் கூட்டு போவேன். இப்பயும் சொல்கிறேன், நான் மாத்திரம் போக மாட்டேன்.
உனக்கே இடம் இல்லைங்கிற, அப்புறம் அதை வச்சுட்டு சோறு வருதா என்ன முட்டாள்
அப்புறம் நைட்டு 12:30 மணி 1 மணிக்கு வந்து பேய் நடமாடுது, அது பிசாசு எனக்கு தெரியுது, எனக்கு தூக்கம் வரல.
ஏதோ முந்தா நேத்து படுத்துக்கிட்டு ஆனா எப்போ யாரோ கூட்டம் அமுக்குறாங்கப்பா, ஏதோ புள்ளி சூன்யம்லாம் எனக்கு தெரிஞ்சுக்க மாட்டேன். உன்னை இதோட ரெண்டாவது வாட்டி முதுகுல அடிச்சு உன்னை சுயநலவு வர வச்சு துண்ணூரை போட்டு எல்லாம் பண்ணனே. அந்த மாதிரி நான் நினைச்சு நீ எனக்கு துண்ணூறு போட்டிய.
நான் போடலை, அதே உனக்கு நான் திண்ணூறு போட்டதே இல்லை. இதே நீ நைட்டு பெட்டில் நீ உச்சா போகலை, இதுக்கு முன்னால் பெட்டில் போன, நீ போன.
எப்ப வெட்டுங்க நான்
ஆமாம், எதில் வேணால் நான் பண்ணுவேன், சரியா? நீ மூடு. பெரிய பேர் தான் உலகத்துக்கு, அப்படியே ரவுடி பேபி, என்னை நான் பெரிய அப்பா டக்கருங்கிறது. நீ அப்படியே பெட்டோட
குடிச்சிட்டு வாந்தி எடுத்து ஒரு நாள் தலையை குடிச்சு இது பண்ண மாத்துங்க.
குடிச்சா வாந்திங்கிறது வரத்தான் போகுது. பெரிய என்னமோ குடிச்சிட்டு நீ ஒன்றுக்கு இருக்கலை, பயத்தில் ஒன்றுக்கு இருந்த, அவ்வளவுதான்.
அப்புறம் குடிச்சா ஒண்ணுக்குன்னு வரத்தான் செய்யும். அப்புறம் அதையும் பேசாம யாரு பயத்துல பாத்துக்கலாம்.
பயத்தில் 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 உச்சா போனவன் நீ தான்.
ஆமா,
குடிச்சா எவனாக இருந்தாலும் ஓவரானா வாந்தி வரத்தான் செய்யும். நான் எந்த சாக்கடையில் போய் விழுந்து கிடந்தேனா சொல்லு? தேவையில்லாம பேசக்கூடாது, அவ்வளவுதான். இப்படித்தான் முந்தா நாள் உட்காந்துக்கிட்டு நான் என்னமோ நோன்பு வைக்கல அப்படின்னு சொல்லி நீ ஏதோ சொன்னதா எனக்கு நியூஸ் வருது, எனக்கு தெரியாது அப்படின்ட்டு போயிட்டீல.
அதையும் சொல்லக்கூடாதா? அப்புறம் நான் வாடுன்னு சொல்லுவேன். அப்புறம் நீ சொன்னான்னு சொல்லி திருப்பி இது பண்ணுவேன்.
என்னது?
எனக்கு தெரியாதுன்னு நான் பேச முடிச்சுட்டேன்.
ஏன் அப்புறம் நீ சொன்னதா தானே லைவ்ல சொல்கிறாங்க.
சொன்னால போய் கேளு சரியா?
அந்த லைவை கட் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்கேன்.
அனுப்ப சொல்லு.
எதுன்னு பார்த்துட்டு இன்னொரு கணத்தையும் பழுக்க வைப்பேன்.
கேட்டாங்கன்னா அப்புறம் மொத்தத்துல அப்புறம் மடையாட்டி விட்டு போயிருவேன், பேசாம இருப்பேன்.
என்ன நீ மண்டையாட்டினா நீ சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு ஆள் யாரும் கிடையாது.
ஓ அப்படியா?
என்னைய நம்புவாங்க, என் தங்கச்சிங்க என்னைய நம்புங்க, என் மாப்பிள்ளைங்க என்னைய நம்புவாங்க.
கண்டிப்பா நம்புவாங்க. இப்ப இந்த கமாண்டே போடுவாங்க, உன்னை நம்புறாங்களாக்க.
நீ மூடிக்கிட்டு போ, தேவையெல்லாம் பேசாத, அவ்வளோதான்.
சரி,
விஷயம் விளாடுறதெல்லாம் விளாடணும். எல்லாத்துலேயும் பெரிய நீ யோக்கிய மாதிரியும் நான் என்னமோ அயோக்கிய மாதிரியும் பேசக்கூடாது.
நான் முளை மாதிரி பிடிக்க வச்சுனா நீ யோசிச்சு என்ன எதுக்கு முளை மாதிரி பிடிக்க வச்சு, எதுக்கு சோறு திங்கிற அது கையால?
கிளம்புறேன் கிளம்புறேன். சோறை நான் கரண்டியில் தான் அள்ளி போட்டு தின்னேன்.
என் பிள்ளைய கடை செய்யி
சரியா? போகிறேன்டி போகிறேன். நீ ரொம்ப வாய் பேச பேச உனக்கு தான் அனர்த்தம். என்னமோ என் குடும்பம் என்னமோ என்னை தண்ணி தெளித்து விட்டா மாதிரியும் என்னமோ உன் பின்னாலேயே உன் முந்தானையை பிடிச்சி தாங்கிக்கிட்டு உன் கவட்டை தான் கதின்னு கிடக்குறேங்கிறதுக்காக சொல்கிறியா? கிளம்பி போனேன்னு வையி, அதுக்கப்புறம் உன் பொழப்பு நாறி போயிடும், மரியாதை கெட்டு போயிடும். அவ்வளோதான் சொல்லுவேன். நண்பர்களே, ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன்னா, இவளை விட்டு போனாலும் என்னைய சுமி பார்த்துக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க ஆல்ரெடி. உதயாங்கிறது இதெல்லாம் வந்து சும்மா வந்து பேருக்கு வந்து கற்பனை கதாபாத்திரம், அவங்களே சொல்லிட்டாங்க.
அப்படியே ஆதார் கார்டும் தகவல்.
அது ஏதோ பிரிண்டிங் மிஸ்டேக்கு, தவறுதல் ஆகிப்போச்சு.
ஆமா,
எல்லாமே வந்து உனக்கு சாதகமாக நடந்தா
புருஷன் சரத்து கையெழுத்து போட்டாதான் ஏதோ பிரிண்டிங் மிஸ்டேக் தான்.
அது வந்து சரத்து புருஷன் போடலை, நண்பேன்னு போட்டு தான் ஆப்ரேஷன் நடந்திருக்கு.
நண்பன் போட்ட நீ பார்த்த
உன்னை இப்போ வச்சு கிளிப்பா இரு.
யாரு
இப்போ நீ பேசுகிற பேச்சுக்கு 11 மணிக்கு அவள் வீடியோ போடுவா, 4 கேள்வி உன்னை கேட்பா. வீடியோவை ஆன் பண்ணி ஆன் பண்ணி.
அவளாவது கேள்விதான் கேட்பா. நான் எல்லாத்தையும் தூக்கியே காமிச்சிருவேன். ஓ ஆற கேள்வி கேட்கிற முகாயில பாரு.
ம், அப்படியா சுமி?
அது ஒரு செத்து போனது, நீ ஒரு செத்து போனது.
உனக்கு நான் கிரீன் சிக்னல் கொடுக்குறேன். இந்த பச்சை சட்டை அதுக்கு தான் போட்டிருக்கேன்.
குடு குடு, அங்க குடு, இங்க வச்சு மிதிக்கிற மிதிக்கிற உனக்கு தக்காளி ஜாமு வெளியே வரும். குடு. ஏ இவெல்லாம் ஒரு ஆளு மயிறு, இவளை விட 100 மடங்கு பொம்பளையில நான் பார்த்தவன். வேலையை பாரு.
அப்படியா? உன்னைய மாதிரி 1000 மடங்கு பொம்பளைகளை நான் பார்த்தவன்.
யாரு?
உன்னையெல்லாம் வச்சுங்கவரு குரங்காட்ட ஆட்டிடுவேன்.
அதாவது பழனியில ஒருத்தி வச்சிருந்து எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வந்த.
சரியா?
பழனியில யார்கிட்ட கொண்டே எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்த?
பழனிக்கு நீ பார்த்த
யாரு? அதான் உன் பொண்டாட்டி பத்தினி பொண்டாட்டி தான் சொன்னா, பழனியில எவனைய வச்சு நாம உன் நகையை கொண்டே கொடுத்தேன்னு.
யாரு? அதை மாதிரி தான் உன் புருஷன் உன்னைய பற்றி 1000 சொன்னேன், அது பூரா உண்மையாயிருமா?
அவன் விட்டுட்டு போய் கேவலம் என்ன
எல்லாம் கோவத்தில் சொல்கிறத நீ மாத்திரம் சமாளிக்கிற. பாலவனாய் அப்படி சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், குடிச்சிட்டு போதையில் உளர்னாங்கிற. அதை மாதிரி தான் இந்த அம்மாவும் என் மேலே உள்ள கோபத்தில் உளர்னாங்க.
என்ன குடிச்சிட்டு குடிச்சிட்டு போதையில உலகம்னானா கோவத்துல?
கோபத்தில் உளர்னாங்க. கோபத்துக்கும் போதைக்கும் வித்தியாசம் இருக்குது.
அப்படியா? அப்ப எல்லா பொம்பளையுமே ஒரே மாதிரி போதையில உளர்னாங்க.
பொம்பளைங்க உளர்னா கோபம், ஆம்பளைங்க உளர்னா போதை. அதனால தானே நான் இப்போ போதையில் உளர்னதை பூரா வீக் பாயிண்டாக வச்சுக்கிட்டு இன்னும் என்னை அடிக்கிற நீ.
பொம்பளை பொம்பளை உலகம் காம போதையா?
என் ரகசியம் இருக்குது, ரகசியம் இருக்குன்னு.
இல்ல பல ஆண்களோட காம போதையில உளறிட்டாங்களா?
யாரு தேவையில்லாமல் இதுக்கு நீ இப்போ வாங்குவ பாரு.
உத்த அப்படியே தண்ணி தேடிட்டு வருமே தண்ணி.
11 மணிக்கு அவன் உன்னை வச்சு கிளிப்பா பார்த்துக்கிட்டே இருக்கியா?
ஏய் வாய மூடுறா, உனக்கா அவளுக்கெல்லாம் பயந்துட்டு நீங்க உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
அப்படியா?
என்ன கிழிக்கிற முகைய பாரு.
உன்னைய பேக்கப் பண்ணி இழுப்பூருக்கு நான் அனுப்பலை, குடும்பமாக சேர்ந்து அனுப்புகிறோம்.
யாரு நீ? நல்ல அவ சரியான ஆளா இருந்தா நீ பேக்கப் பண்ணி அனுப்பி விடுற நீ, சரியா?
அனுப்புறேன்டி, வெயிட் பண்றி, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
யாரு? நான் ஏன் மயிறு வெயிட் பண்ணனா? ஏ வாய மூடுற முகையில பாரு, முகை.
எப்படி அனுப்புறேங்கிற மாத்திரம் பாரு. எரியறதை நிப்பாட்டினா கொளுத்துறதை அமரும் தன்னால். கொடுக்கறத நிப்பாட்டினேன்னா இந்த மாசத்துலேருந்து உனக்கு யூடியூப் வருமானம் ஒரு பைசா கிடையாது. இஷ்டம் இருந்தா இரு.
அதுக்கெல்லாம் யாரும் கவலைப்படுறீங்க?
நீ இலுப்பூருக்கு போனால் உனக்கு மாதம் மாதம் 10,000மோ 20,000மோ பிச்சை போடுவேன்.
கை பீச்சா ஆகி போச்சு. இப்ப வீடியோ கட் பண்ணிட்டா உனக்கு நல்லா மரியாதை உண்டு.
டேய், சாயங்காலம் 6 மணி லைவ்ல வந்து பேசிக்கிறேன்டா. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் எனக்கு என் உசுருக்கும் உத்தரவாதம் கிடையாது, என் மசுருக்கும் உத்தரவாதம் கிடையாது. நான் கிளம்புறேன். 6 மணி லைவ்ல அம்மா வீட்டில் சந்திப்போம். பாய்.